வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
வெலிக்கடை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மூன்று தமிழ் அரசியல் கைதிகளை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். பலஸ்தீனம் மீதான இஸ்ரேலின் இனவழிப்பு நடவடிக்கை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீமால் கொண்டுவரப்பட்ட பிரேரணைக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தனது முழுமையான ஆதரவை தெரிவித்துள்ளது. அம்பாறையில் முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வழங்கவிடாது தடுத்துள்ளதுடன் நீதிமன்ற தடை உத்தரவும் வழங்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறும் செயற்பாட்டுக்கு காவல்துறையினரால் அச்சுறுத்தல் மற்றும் தடைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை முன்னிட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் தமிழின படுகொலை நினைவு காட்சிப்படுத்தப்பட்ட ஊர்தி பவனி இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கிராம அலுவலர்கள் இன்றைய நாள் முதல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். யாழ் வடமராட்சி கிழக்கு கேவில் கடற்கரை பகுதியில் கிணற்றுக்குள் இருந்து ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. கெஹலிய ரம்புக்வெலவின் மனுவை பரிசீலிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் இணக்கம் தெரிவித்துள்ளது. கனடாவின் மேற்கு பகுதியில் காட்டுத்தீ வேகமாக பரவி வருவதால் காற்றின் தரம் மாசடைந்துள்ளது. இந்தியாவின் மும்பையில் விளம்பர பலகை ஒன்று இடிந்து விழுந்ததில் பதினான்கு பேர் உயிரிழந்துள்ளனர்.
தொடர்வன விரிவான செய்திகள். வெலிக்கடை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மூன்று தமிழ் அரசியல் கைதிகளை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார்.
கொழும்பு வெலிக்கடை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மூன்று தமிழ் அரசியல் கைதிகளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். தமிழ் அரசியல் கைதிகளான செல்வநாயகம் ஆனந்தவர்ணன், தம்பு குணசேகரம் மற்றும் சுதாகரன் ஆகியோரை அவர் பார்வையிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்று அரசியல் கைதிகளை சந்தித்த பின் தெரிவிக்கையில்,
வெலிக்கடையில் இருக்கக்கூடிய கொழும்பு விளக்கமறியல் சிறைச்சாலைக்கு சென்று மூன்று அரசியல் கைதிகளை பார்வையிட்டிருந்தேன். செல்வநாயகம் ஆனந்தவர்ணன், சுதாகரன் மற்றும் தம்பு குணசேகரம் ஆகிய மூன்று பேரையும் பார்வையிட்டிருந்தேன். தம்பு குணசேகரத்தை நான் சிறைச்சாலையில் உள்ள வைத்தியசாலை பகுதியிலும் ஏனைய இரண்டு பேரையும் விளக்கமறியல் சிறைச்சாலையிலும் பார்வையிட்டிருந்தேன். ஆனந்தவர்ணன் மிகவும் மோசமாக நலி பலவீனமடைந்திருக்கின்றார். அவர் தொடர்ந்தும் அந்த உணவு தவிர்ப்பில் ஈடுபட்டு கொண்டு வருகின்ற காரணத்தினாலே மோசமாக பலவீனப்பட்டு இன்று என்னை பார்க்க வருகின்ற பொழுது நடக்க முடியாமல் தள்ளாடி தள்ளாடியே அவர் வந்திருந்தார். அந்த நிலைமையிலே நான் அவரிடம் கேட்டுக்கொண்டேன், அரசு கண்டுகொள்வதாக இல்லாத நிலைமையில் உண்ணாவிரதம் இருந்து மேலும் உடல்நிலை ஆபத்தாக மாறுவதை விட உண்ணாவிரதத்தை நிறுத்துங்கள், தொடர்ந்து சட்டத்தரணிகள் ஊடாக அவர்களுடைய விடுதலை சம்பந்தமாக எங்களால் முயன்ற அழுத்தங்களை அல்லது அதுக்குரிய முயற்சிகளை செய்ய முடியும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க அவர் இன்று அந்த உணவு தவிர்ப்பை கைவிடுவதற்கு இணங்கி இருக்கின்றார். அவர் உடனடியாக அவர் தன்னை விடுதலை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதனையும் மற்றும் மகசின் சிறைச்சாலையில் உள்ள விடுதலை புலிகள் இயக்க சந்தேக நபர்களோடு தன்னை மாற்றுவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதனையும் அவர் கேட்டிருக்கின்றார். ஆனால் இது தொடர்பாக அந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. நான் சிறைச்சாலை மேலதிகாரியிடம் கேட்டிருக்கின்றேன். சிறைச்சாலை ஆணையாளரை சந்திப்பதற்கு அவர் தனக்கு ஒரு ஏற்பாடு செய்தருமாறு கோரியிருக்கிறார் என்பதை அவருக்கு தெரியப்படுத்தியிருக்கிறேன். ஆணையாளரை சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்வதாக கூறியிருக்கின்றார். அடுத்ததாக தம்பு குணசேகரம் அவர்கள் அறுபத்தைந்து வயது. அவர் கடந்த டிசம்பர் மாதம் கைது செய்யப்பட்டு அடுத்த வழக்கு தேதி என்னவென்று தெரியாமலே அவர் நோடேட் அடிக்கப்பட்டு அங்கே தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் முள்ளந்தண்டு பாதிப்புக்குள்ளானவர், இடுப்பு வலியினால் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றார். அவர் தங்கியிருக்கின்ற இடங்களிலே இட போதிய இடப்பற்றாக்குறை காரணமாக ஒருவர் மீது ஒருவர் நெறிபட்டு கொண்டுதான் உறங்க வேண்டிய நிலைமை இருக்கிறது. அவர் தன்னுடைய முள்ளந்தண்டு நோ மற்றும் இடுப்பு எலும்பு நோ காரணமாக படுக்க முடியாமல் எழும்பியிருந்தால் ஏனைய கைதிகளால் கால்களால் உதைக்கப்படுகிற தாக்கப்படுகிற சம்பவங்கள் நடைபெறுவதாக மிக வருத்தத்தோடு தெரியப்படுத்தியிருந்தார். அதனை விட அவர் உடம் அவருடைய உடம்புகளிலே பல இடங்களிலே கட்டு வந்து உடைத்து புண்ணாகி இருக்கிறது. அதற்குரிய சிகிச்சைகள் உரிய முறையில் அறிக்கை வழங்கப்படுகிறதா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அவரை பார்க்கின்ற பொழுது அவர் நோயாலேயே உயிரிழந்து விடுவாரோ என்கின்ற ஒரு அச்சம்தான் ஏற்படுகின்றது. அவர் தனக்கு ஏற்படுகின்ற அந்த வருத்தங்களுக்காக அடிக்கடி சிறைச்சாலைகளில் சிறைச்சாலையில் மருந்து கொடுக்கின்ற பகுதிக்கு செல்லுகின்ற பொழுது கடந்த ஏழாம் தேதி ஒரு சிறை சிறைச்சாலை உத்தியோகத்தர் ஒருவரால் தாக்கப்பட்டிருக்கிறார், தடியால் தாக்கப்பட்டிருக்கின்றார். இரண்டாவது நாளும் மருந்தெடுக்க சென்ற பொழுது அவர் தாக்கம் உட்பட்ட பொழுது அவர் மருந்தெடுக்காமலே சென்றிருக்கின்றார். நீ என்ன அடிக்கடி இங்கே வருகிறாய், மருந்தெடுக்க வருகிறாய் என்று கேட்டுதான் தாக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாக ஒரு விசாரணை நடத்தப்பட வேண்டும். அதே போன்று சுதாகரன் அவர்களும் நீண்ட காலமாக தன்னுடைய குடும்பத்தினரை பார்க்கவில்லை. குடும்ப ஏழ்மை காரணமாக குடும்பத்தினர் தன்னை வந்து பார்க்க முடியாத நிலையில் இருப்பதாகவும் தன்னை திருகோணமலைக்கு அழைத்து சென்று குடும்பத்தினரை பார்ப்பதற்குரிய ஏற்பாடுகள் செய்யுமாறு தான் கோரியிருப்பதாகவும் ஆனால் அதற்காக காத்து கொண்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார்.
பாலஸ்தீனம் மீதான இஸ்ரேலின் இன அழிப்பு நடவடிக்கை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கக்கிமால் கொண்டுவரப்பட்ட பிரேரணைக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தனது முழுமையான ஆதரவை தெரிவித்துள்ளது.
பலஸ்தீனத்தின் சுதந்திரத்தை உறுதிப்படுத்தும் முகமாக அதற்கு ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு நிரந்தர பிரதிநிதித்துவத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்னும் நோக்கத்தோடு பலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் மேற்கொண்டு வருகின்ற இன சுத்திகரிப்பு, இனவழிப்பு நடவடிக்கைகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையோடு நாடாளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் கொண்டு வந்துள்ள பிரேரணைக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமது முழுமையான ஆதரவை தெரிவித்துள்ளது. இன்று நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற பலஸ்தீனம் தொடர்பிலான விவாதத்தில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் இந்த கருத்தினை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து அவர் தெரிவிக்கையில்,
கௌரவ ரவுப் ஹக்கீம் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த பிரேரணைக்கு நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்ற எங்களுடைய அரசியல் இயக்கம் முழுமையான ஆதரவை தெரிவித்து இதிலே நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் திகதி பிரித்தானியாவுக்கும் யூதர்களுக்கும் இடையிலான உடன்படிக்கையின் பிரகாரம் அங்கே கால் பதித்த யூதர்கள் அவர்களுடைய சியோனிஸ்ட் மிலிட்டரி ஃபோர்ஸஸ் அந்த பாலஸ்தீன மண் மீது ஒரு பாரிய ஒரு யுத்தம் ஒன்றை முன்னெடுத்து அந்த பாலஸ்தீன மண்ணினுடைய எழுபத்தெட்டு வீதமான நிலப்பரப்பை கைப்பற்றி கொண்டார்கள். அதில் எஞ்சியது தான் மேற்கு கரை மற்றும் காசா. அந்த நாட்களிலே கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி ஐம்பதினாயிரம் பாலஸ்தீன மக்கள் சொந்த மண்ணிலிருந்து விரட்டியடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவ்வாறு விரட்டியடிக்கப்பட்ட பிற்பாடு இந்த மேற்கு கரை மற்றும் காசாவில் வாழ்ந்த அந்த பாலஸ்தீன மக்கள் அந்த மண்ணிலே சொந்தமாக சுதந்திரமாக வாழ முடியவில்லை. இந்த எழுபத்தைந்து வருடங்களாக அவர்கள் தொடர்ச்சியாக இஸ்ரேலிய இராணுவத்தினரது படுகொலைகளுக்கும் பொருளாதார சுரண்டல்களுக்கும் தொடர்ச்சியாக உள்ளாக்கப்பட்டு வந்திருக்கிறார்கள். அதனுடைய உச்சகட்டமாக தற்பொழுது அங்கே ஒரு கடந்த சில மாதங்களாக பாரிய யுத்தம் முன்னெடுக்கப்பட்டு அந்த பகுதி மீது பாரிய அழிவுகள் ஏற்படுத்தப்பட்டு கிட்டத்தட்ட முப்பத்தி ஐயாயிரம் பாலஸ்தீனர்கள் ஒரு சில வாரங்களுக்குள்ளேயே படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இப்பொழுது ரஹ்வா நகரிலே தஞ்சமடைந்திருக்கிற எஞ்சிய பாலஸ்தீனர்களையும் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்று கோரி இஸ்ரேல் அங்கே தாக்குதல் நடத்துவதற்கான செயற்பாடுகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது. இந்த கொடூரமான இந்த யுத்தம் முற்றுமுழுதாக நிறுத்தப்பட வேண்டும். அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் இந்த யுத்தத்திற்கு வழங்குகிற ஆதரவை உடனடியாக நிறுத்த வேண்டும். பாலஸ்தீனத்திற்கு பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கின்ற தீர்மானத்தை தடுக்கின்ற செயல்பாடுகளை அமெரிக்கா நிறுத்தி பாலஸ்தீனத்தை அங்கீகரித்து அது ஒரு சுதந்திர நாடாக ஐக்கிய நாடுகள் சபையிலே அங்கத்துவம் பெறுவதற்கான அந்த வாய்ப்பை அமெரிக்கா வழங்க வேண்டும். இந்த மனித படுகொலைகள், மனித அவலங்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். சர்வதேச மனிதாபிமான சட்டங்கள் அனைத்தும் முற்றாக மீறப்பட்டு பாலஸ்தீன மக்கள் மீது அந்த கொடூரம் தொடர்ச்சியாக நிகழ்த்தப்படுகிறது. பச்சை குழந்தைகள், சிறுவர்கள், பெண்கள், முதியவர்கள், நோயாளர்கள், அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லாமல், சீரான உணவில்லாமல், இருப்பிடங்கள் இல்லாமல் சொல்ல முடியாத துன்பங்கள், துயரங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவற்றுக்கு இவை அனைத்துக்கும் உடனடியாக முற்றுப்புள்ளி வைப்பதற்கு ஐக்கிய நாடுகள் சபை உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். எங்களுடைய மண் மீது இனப்படுகொலை நடந்த பொழுது அமைதியாக வேடிக்கை பார்த்தது போன்று பார்த்து கொண்டிருக்காமல் உடனடியாக தலையிட்டு அந்த அவலங்களுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று இந்த இடத்திலே நாங்கள் கேட்டுக்கொண்டு இந்த பிரேரணைக்கு நாங்கள் எங்களுடைய முழுமையான ஆதரவை நாங்கள் இங்கே பதிவு செய்து கொள்ளுகின்றோம். அதே நேரத்திலே இந்த யுத்தம் தொடர்பாக இந்த அவையிலே ஒரு விசேட தீர்மானமே கொண்டு ஒரு பிரேரணை கொண்டு வரப்பட்டு விவாதிக்கப்படுகின்ற அளவுக்கு இந்த பாராளுமன்றத்தில் இருக்கின்றவர்களுக்கு கருணை இருக்கிறது. ஆனால் இந்த மண்ணிலே சொந்த நாட்டுக்குள்ளே கிட்டத்தட்ட இதிலிருந்து ஒரு முந்நூறு கிலோமீட்டர்களுக்கு அப்பாலே எங்களுடைய தேசத்தின் மீது, தமிழ் தேசத்தின் மீது ஒரு பாரிய இன அழிப்பு இந்த பாராளுமன்றத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் இந்த நாட்டு இராணுவத்தினரால் அரங்கேற்றப்பட்ட பொழுது நீங்கள் எல்லோரும் ஏன் அமைதியாக இருந்தீர்கள் என்பது மிகவும் வேதனைக்குரிய ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த வாரம் எப்படி இந்த மே பதினைந்து பாலஸ்தீனத்திலே நக்பா நக்பா உடன்படிக்கை, நக்பா என்கின்ற ஒரு இனச்சுத்திகரிப்பு நாளாக அவர்களால் பிரகடனப்படுத்தப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் மே பதினைந்து நினைவு கூறப்படுகிறதோ, அதுபோன்று தமிழ் இந்த உலக வரலாற்றிலே இந்த மே பதினெட்டு என்பது இலங்கை தீவிலே இந்து சமுத்திர பிராந்தியத்திலே குட்டி தீவாக அழகிய குட்டி தீவான இந்த இலங்கை தீவிலே வடகிழக்கு தமிழர்கள் மீது சிங்கள பௌத்த பேரினவாத ஆட்சியாளர்கள் மேற்கொண்ட இனப்படுகொலையை நினைவு கூறுகின்ற நாளாக அது தொடர்ச்சியாக இருக்கும். ஆனால் அந்த நாளை நினைவு கூர்வதை தடுப்பதற்கு நீங்கள் பல்வேறுபட்ட பிரயத்தனங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
Honorable member, you have one minute left.
அந்த செயல்பாடுகளை நீங்கள் நிறுத்தி எங்களுடைய தேசத்தையும் இந்த பல ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருக்கிற பாலஸ்தீனத்திற்காக இறங்குற நீங்கள் இந்த தீவிலே நாற்பத்தி எட்டாம் ஆண்டிற்கு பிற்பாடு உங்களுடைய இந்த நாட்டினுடைய ஒரு பகுதியாக மாற்றப்பட்டிருக்கிற வடகிழக்கினுடைய சுயாட்சியை நீங்கள் அங்கீகரித்து தமிழர்களுடைய தேச முறைமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதன் மூலம் நீங்களும் நாங்களும் சிங்கள சகோதரர்களும் தமிழர்களும் முஸ்லீம் மக்களும் ஒற்றுமையாக கூடி வாழக்கூடிய ஒரு தீர்வை எட்டுவதற்கு நீங்கள் முன்வர வேண்டும் என்று நான் உங்களிடம் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன்.
அம்பாறையில் முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வழங்கப்படாது தடுத்துள்ளதுடன் நீதிமன்ற தடை உத்தரவும் வழங்கப்பட்டுள்ளது.
அம்பாறை கல்முனை பாண்டிருப்பு ஸ்ரீ அரசடியம்மன் ஆலயமொன்றில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்க சென்ற அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத் தலைவி உள்ளிட்டோரை கஞ்சி வழங்க விடாது விசேட அதிரடிப்படையினரும் காவல்துறையினரும் விரட்டியடித்துள்ளதுடன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அம்பாறை மாவட்ட அமைப்பாளர் துசாந்தனுக்கு நீதிமன்ற தடை உத்தரவும் வழங்கப்பட்டுள்ளது. இன்று இடம்பெற்ற இச்சம்பவம் பற்றி தெரிகையில் அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் செயற்பாடுகள் கல்முனை பாண்டிருப்பு ஸ்ரீ அரசடியம்மன் ஆலயமொன்றில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்று காலை ஒன்பது மணிக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்க தலைவி செல்வராணி தலைமையிலானோர் அங்கு சென்றிருந்தனர். இதன்போது அங்கு சென்ற பெரிய நீலாவணை காவல்துறையினர் கஞ்சி காய்ச்சுவதை தடுத்து நிறுத்தியதுடன் சிறப்பு அதிரடிப்படையினரை வரவழைத்து அவர்களை கைது செய்வதாக எச்சரித்ததை அடுத்து அங்கு பெரும் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அம்பாறை மாவட்ட அமைப்பாளர் துசாந்தனுக்கு எதிராக கல்முனை நீதவான் நீதிமன்றத்தில் தடை உத்தரவு பெறப்பட்டிருந்தது. போரில் உயிரிழந்த தடை செய்யப்பட்ட விடுதலை புலிகளை நினைவுகூரும் முகமாக செய்யவுள்ள நிகழ்வினால் பயங்கரவாத நடவடிக்கைகள் நாட்டில் மீண்டும் தலைதூக்குவதற்கு வாய்ப்பிருப்பதாகவும் முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்த விடுதலை புலிகள் உறுப்பினர்களை நினைவுகூறுவதை தடை செய்யக்கோரி நீதிமன்றத்தின் தடை உத்தரவை அங்கு வைத்து அவரிடம் ஒப்படைத்து கலைந்து செல்லுமாறு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான நிலையில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் செயற்பாட்டை செய்ய முடியாத ஏற்பாட்டாளர்கள் அங்கிருந்து வெளியேறி கல்முனை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவிற்கு சென்று தமக்கு இழைக்கப்பட்ட அநீதி தொடர்பில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளனர்.
மட்டக்களப்பில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறும் செயற்பாட்டுக்கு காவல்துறையினரால் அச்சுறுத்தல் மற்றும் தடைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன.
முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை வாரத்தின் மூன்றாம் நாளான இன்று மட்டக்களப்பில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறும் நடவடிக்கைகள் காவல்துறையினரின் பல்வேறு தடைகளையும் அச்சுறுத்தல்களையும் மீறி நடைபெற்றுள்ளன. இன்றைய நாள் மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் மற்றும் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் இணைந்து மூன்றாவது நாளாகவும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறும் நிகழ்வு மட்டக்களப்பு நகரிலுள்ள ஸ்ரீ பரிபூர்ண விநாயகர் ஆலயத்திற்கு முன்பாக நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி அமலநாயகி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீநேசன், அருட்தந்தை ஜோசப் மேரி அடிகளார், சிவில் சமூக செயற்பாட்டாளர் லவக்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது ஆலயத்திற்கு முன்பாக கஞ்சி காய்ச்சுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் அங்கு பெருமளவான காவல்துறையினர் குவிக்கப்பட்டதுடன் பெருமளவு புலனாய்வாளர்களும் குவிக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் அங்கு வந்த மட்டக்களப்பு பிராந்திய உதவி காவல்துறை அத்தியட்சகர் தலைமையிலான காவல்துறையினர் அங்கு கஞ்சி வழங்கும் செயற்பாடுகளை செய்ய வேண்டாம் என்றும் அங்கிருந்த அனைத்தையும் எடுத்துக்கொண்டு செல்லுமாறும் பணித்த நிலையில் அதற்கு மறுப்பு தெரிவித்த ஏற்பாட்டாளர்கள் தொடர்ந்து தமது செயற்பாடுகளை முன்னெடுத்தனர். இந்நிலையில் அங்கு வந்த மட்டக்களப்பு பிராந்திய உதவி காவல்துறை அத்தியட்சகர் தலைமையிலான காவல்துறையினர் அங்கு கஞ்சி வழங்கும் செயற்பாடுகளை செய்ய வேண்டாம் என்றும் அங்கிருந்த அனைத்தையும் எடுத்துக்கொண்டு செல்லுமாறும் பணித்த நிலையில் அதற்கு மறுப்பு தெரிவித்த ஏற்பாட்டாளர்கள் தொடர்ந்து தமது செயற்பாடுகளை முன்னெடுத்தனர். இந்த நிலையில் பொது சுகாதார நடைமுறையினை பின்பற்ற பொது சுகாதார பரிசோதகர்களின் ஆலோசனைகளின்றி கஞ்சி செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியாது என மீண்டும் தடைகளை ஏற்படுத்துவதற்கு காவல்துறையினர் முயற்சித்த நிலையில் அங்கு பொது சுகாதார பரிசோதகர் ஒருவரையும் அழைத்து வந்து நிகழ்வினை தடுப்பதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த நிலையில் அங்கு வந்த பொது சுகாதார பரிசோதகர் சுகாதார நடைமுறைகளை பேணி செயற்பாடுகளை முன்னெடுக்குமாறு தெரிவித்ததை தொடர்ந்து சுகாதார நடைமுறைகளை பேணியவாறு கஞ்சி காய்ச்சும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது கஞ்சியை பரிமாறும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்ட போது வீதியில் இருமருங்கிலும் போக்குவரத்து காவல்துறையினரால் வீதியில் செல்வோர்க்கு கஞ்சியை பரிமாறும் செயற்பாடுகளை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கஞ்சியை பருக வாகனங்களை நிறுத்தியவர்களை அச்சுறுத்தும் வகையிலான செயற்பாடுகளை காவல்துறையினர் முன்னெடுத்திருந்த நிலையிலும் பெருமளவிலான மக்கள் கஞ்சியை வாங்கி பருகியுள்ளனர். இதன்போது அப்பகுதியில் சென்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் வீதியின் கரையில் தனது உந்துருளியை நிறுத்திவிட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி பருகிய நிலையில் அவரையும் அச்சுறுத்தும் வகையில் போக்குவரத்து காவல்துறையினர் செயற்பட்டிருந்த நிலையில் அவருக்கும் போக்குவரத்து காவல்துறையினருக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்ட நிலையில் அவரது வாகன அனுமதி பத்திரம் பரிசீலனை செய்யப்பட்டதன் பின்னர் அவர் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதன்போது காவல்துறையினரின் செயற்பாடுகள் தொடர்பில் மட்டக்களப்பு மாவட்ட இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டதுடன் மனித உரிமைகள் தொடர்பில் செயற்படும் அமைப்புகளின் கவனத்திற்கும் கொண்டு செல்லப்பட்டதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார்.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை முன்னிட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் தமிழின படுகொலை நினைவு காட்சிப்படுத்தப்பட்ட ஊர்தி பவனி இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தை முன்னிட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் முன்னெடுக்கப்பட்டு வரும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இன்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் யாழ்ப்பாணம் தியாகதீபம் திலீபன் நினைவு தூபி முன்பான பகுதியில் நடாத்தப்பட்டுள்ளது. இன்று முற்பகல் நடைபெற்ற இந்நிகழ்வில் முன்னணியின் செயற்பாட்டாளர்கள் பலரும் கலந்து கொண்டு கஞ்சியினை மக்களுக்கு வழங்கி வைத்துள்ளனர். அதேவேளை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை முன்னிட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை நினைவு சுமந்து அலங்கரிக்கப்பட்ட ஊர்தி பவனி இன்று பகல் யாழ் நல்லூரில் உள்ள தியாக தீபம் திலீபன் நினைவு தூபிக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் தாயகத்தின் பல்வேறு பகுதிகளையும் வலம் வந்து எதிர்வரும் பதினெட்டாம் நாள் முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தை சென்றடைந்து நிறைவடையவுள்ளது.
விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக முள்ளிவாய்க்கால் வரை சென்று தங்கள் உயிர்களை விதையாக்கிக் கொண்டவர்களின் பதினைந்தாவது ஆண்டு நினைவு நாளிலே நாங்கள் எல்லோருமே சபதம் எடுத்துக் கொள்வோம். நாங்கள் எங்கே வீழ்ந்தோமோ அங்கிருந்து மீண்டும் எழுவோம் இந்த மண்ணின் விடுதலைக்காக என்று அனைவரும் அணிகொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஆரம்ப நிகழ்வாக.
கிராம அலுவலர்கள் இன்றைய நாள் முதல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
கிராம உத்தியோகத்தர்கள் இன்றைய நாள் வேலைநிறுத்த போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகள் வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட சில கோரிக்கைகளின் அடிப்படையில் இந்த தொழிற்சங்க போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இன்றைய நாள் முதல் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வரையில் தொழிற்சங்க போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கிராம உத்தியோகத்தர்கள் தங்களது பிரச்சினைகள் குறித்து தென்மாகாண ஆளுநர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தனவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ் வடமராட்சி கிழக்கு கேவில் கடற்கரை பகுதியில் கிணற்றுக்குள் இருந்து ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கேவில் கடற்கரை பகுதியில் கிணற்றுக்குள் இருந்து ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. நேற்றைய நாள் இச்சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரைவிலை வாடியொன்றில் தங்கி நின்று மீன்பிடியில் ஈடுபட்டு வந்த குறித்த நபர் திடீரென அப்பகுதியில் இருந்து காணாமல் போனதை அறிந்த மீனவர்கள் தேடுதல் நடத்தியுள்ளனர். இதன்போது குறித்த குடும்பத்தர் அருகில் இருந்த கிணற்றுக்குள் சடலமாக காணப்பட்டதை அறிந்து அதிர்ச்சியடைந்த அயலவர்கள் சம்பவம் தொடர்பில் மருதங்கேணி ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு தெரியப்படுத்தியுள்ளனர். உயிரிழந்தவர் புத்தளம் உடப்பு பகுதியைச் சேர்ந்த மனோராசன் என தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கெஹலிய ரம்புக்வெலவின் மனுவை பரிசீலிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் இணக்கம் தெரிவித்துள்ளது.
முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல தாக்கல் செய்துள்ள மேன்முறையீட்டு மனுவை பரிசீலிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் இணங்கியுள்ளது. தரமற்ற இம்யூனோகுளோபுலின் குப்பிகளை இறக்குமதி செய்தமை தொடர்பிலான விசாரணை முடியும் வரை தம்மை விளக்கமறியலில் வைக்க மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றம் எடுத்த தீர்மானத்தை செல்லுபடியற்றதாக உத்தரவிடுமாறு கோரியே ரம்புக்வெல்ல இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். இந்த நிலையில் குறித்த மனுவை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மே முப்பத்தொன்று அன்று பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்களான நிசங்க பந்துல கருணாரத்ன மற்றும் சசி மகேந்திரன் ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இந்த மனு இன்று பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதன்போதே மனுவை மே முப்பத்தோராம் நாள் முதல் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை தரமற்ற மனித இம்யூனோகுளோபுலின் குப்பிகள் தொடர்பான ஊழல் வழக்கு விசாரணை முடிவடையும் வரையில் தம்மை விளக்கமறியலில் வைக்க மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றம் எடுத்த தீர்மானத்தை செல்லுபடியற்றதாக உத்தரவிடுமாறு கோரி சுகாதார அமைச்சின் மருத்துவ விநியோக பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் கபில விக்ரமநாயக்க தாக்கல் செய்த நீதி பேராணை மனுவையும் மே முப்பதாம் நாளன்று பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். கனடாவின் மேற்கு பகுதியில் காட்டுத்தீ வேகமாக பரவி வருவதால் காற்றின் தரம் மாசடைந்துள்ளது.
கனடாவின் மேற்கு பகுதியில் காட்டுத்தீ வேகமாக பரவி வருவதால் காற்றின் தரம் மாசடைந்துள்ளது. இதனையடுத்து கனடாவின் ஐந்து மாகாணங்கள் மற்றும் ஓர் பிராந்தியத்திற்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. British Columbia, Alberta, Saskatchewan, Ontario, Quebec மாகாணங்களிலும் வடமேற்கு பிராந்தியத்திற்குமே இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனடாவில் காட்டுத்தீ பரவுகை பருவகாலம் ஆரம்பமாகியுள்ளது. கனடாவில் தற்பொழுது சுமார் தொன்னூறு இடங்களில் காட்டுத்தீ பரவியுள்ளதாகவும் இதில் பன்னிரண்டு இடங்களில் நிலவி வரும் காட்டுத்தீயானது கட்டுக்கு அடங்காதவை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இந்தியாவின் மும்பாயில் விளம்பர பலகை ஒன்று இடிந்து வீழ்ந்ததில் பதினான்கு பேர் உயிரிழந்துள்ளனர்.
இந்தியாவின் மும்பையில் விளம்பர பலகை இடிந்து விழுந்ததில் பதினான்கு பேர் உயிரிழந்துள்ளதுடன் அறுபதிற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். அங்கு வீசிய பலத்த காற்றினால் இந்த விளம்பர பலகை இடிந்து விழுந்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எரிபொருள் நிரப்பு நிலையத்திற்கு அருகில் பொருத்தப்பட்டிருந்த இந்த விளம்பர பலகை இடிந்து வீழ்ந்ததில் பல வாகனங்களும் பாரிய சேதங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விளம்பர பலகை சட்டபூர்வ அனுமதியுடன் நிறுவப்பட்டுள்ளதா என்பது குறித்து விசாரணைகளை நடத்த மகாராஷ்டிரா முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.